தேனி மாவட்டம் மயிலாடும்பாறை கிராமத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மதன் அசோக்குமாரிடம் கேட்கலாம். மதன் அசோக்குமார், வீடுகளில் வெள்ள நீர் புக காரணம் என்ன? இதனால் அப்பகுதி மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். நீர்பிடிப்பு பகுதியில் பெய்த பலத்த மழையினால் காரணமாக வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு. மயிலாடும்பாறை கிராமத்தில் குடியிருப்புகளுக்குள் வெள்ள நீர் புகுந்ததால் பொதுமக்கள் வெளியேற்றம். தேனி மாவட்டம் முழுவதும் நேற்று முன்தினம் இரவு முதல் பரவலாக பலத்த மழை பெய்து நேற்று இரவு முன்தினம் இரவு தொடங்கி மழை நேற்று இரவு வரையிலும் நீடித்தது. இடைவிடாது பெய்த மழையின் காரணமாக வைகை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆற்றில் இரு கரைகளையும் தொட்டபடி தண்ணீர் ஆர்ப்பரித்து வந்தது. இது தவிர வைகை ஆற்றில் அனைத்து கிளை ஓடைகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. மயிலாடும்பாறை அருகே உள்ள காக்கன் ஓடையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கெடுத்து வந்தது. அந்த ஓடை தண்ணீர் அதே பகுதியில் உள்ள பெரியகுளம் என்றும் கம்மாயில் நிரப்பி விடப்படுகிறது. அதிகமான தண்ணீர் வந்த காரணத்தினால் பெரியகுளம் கம்மாயில் நிரம்பி தண்ணீர் மறு மறுகால் பாய்ந்தது. கம்மாயிலிருந்து மறுகால் பாய்ந்த தண்ணீர் மயிலாடும்பாறை கிராமத்தில் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து இதனையடுத்து அந்த பகுதிக்குள் வசித்து வந்த மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்த வெள்ளத்தினால் அந்த பகுதியில் இருந்த ஒரு மண் வீடு இடிந்து விழுந்து அதனால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் வெள்ள நீர் புகுந்து புகுந்த பகுதியில் போலீசார் மற்றும் தீயணைப்புத்துறை பொதுமக்கள் அப்புறப்படுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். வைகை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வைகை வைகை அணைக்கான நீர்வரத்து மேலும் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக வைகை அணையில் இருந்து கூடுதலாக உபரி நீர் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த வெள்ள நீர் கிராமத்திற்குள் புகுந்திருப்பதற்காக மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது.